Welcome our channel. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் குடல் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான குடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நிறைய க்ளீனிங் ப்ராசஸ் இருக்குது. அது எல்லாமே க்ளீன் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குடலும் நுரையீரலும் இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் இதை சேர்த்துடலாம். எல்லாமே குழ குழன்னு இருக்கும். வெந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா ஹார்டாக மாறிடும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு கட் பண்ணால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். குடல் வந்து ரொம்ப சாஃப்டாக குழ குழன்னு இருக்கும். நம்ம குடல் வந்து கடையில் போய் வாங்கினோன்னா அவங்க க்ளீன் பண்ணி தரமாட்டாங்க. நம்ம தான் எப்பயுமே க்ளீன் பண்ணணும். இது க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். அதனாலவே நிறைய பேர் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு பயந்துட்டுருப்போம் செய்யறதுக்காக. ஆனால் இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயிறு பிரச்சனை, வயிறில் அந்த குடல் பிரச்சனை, அல்சர் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாகவே சரியாயிடும். இது நம்ம வாரத்தில் ஒரு முறை வச்சு சாப்பிட்டோன்னா. ஆனால் அந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்காகவே பயந்துக்கிட்டு அதிகமாக யாரும் வாங்கிறது கிடையாது. இப்போ நம்ம வந்துட்டு மஞ்சத்தூளும் ரெண்டு ஸ்பூன் உப்பும் இதில் போட்டுட்டோம். வேக வைக்கும்போதே நல்லா வெந்து வந்துச்சுன்னா ஹார்ட் ஆகிடும். அப்போ நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த குழ குழப்பாக இருக்கிற கன்சிஸ்டன்சிலாம் போய் நல்லா ஹார்டாக வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாங்கள் நுரையீரலும் சேர்த்து எடுத்துட்டோம். அதனால் அதுவுமே குழ குழன்னு இருக்கிறதால இதிலே வேக வச்சுட்டோம் அதையும். இப்போ நெக்ஸ்ட்டு அங்கே வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அதுக்கான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பத்துலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். மூணு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணியாச்சு. வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதுவுமே இது கூட சேர்க்க போகிறது கிடையாது. வெங்காயம் தக்காளி மட்டும்தான். இஞ்சி போட்டோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ எப்படி அந்த குடல்லாம் அந்த குழ குழப்பு தன்மை போயிட்டு ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெந்ததுலேருந்து வடித்து தண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டோம் ஃபில்ட்ரு பண்ணி. நெக்ஸ்ட்டு வேக வச்சோம்ல அந்த குடல் எல்லாமே தனியாக கட் பண்ணி வச்சுட்டோம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நுரையீரலையும் தனியாக நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நாங்கள் கிரேவி மாதிரி பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு அதே வேக வச்ச பாத்திரத்தில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் இது எல்லாமே அதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். எப்பயுமே நம்ம மட்டன் குழம்புக்கு இதெல்லாம் சேர்ப்போம். மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் குடல் குழம்பும். இப்போ நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தெல்லாம் அதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி வச்சுருக்குறோம்ல, அதில் வந்து கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்து அது கூட ஒரு சின்ன மைல்டான பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சியோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா நம்ம இஞ்சி சேர்த்ததால் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து மீடியமாக ஃப்ளேம் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க காயை. இப்போ வந்து நம்ம மட்டன் மசாலா தூள் சேர்த்துடலாம். மட்டன் மசாலா கொஞ்சம் நிறைய போட்டோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே அதில் இருக்கிறதால வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். இது ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டதால் இப்போ வந்து கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டால் போதும். லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்த்து கூட போட்டுக்கலாம். வேக வச்சு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்த உடனே அந்த கட் பண்ணி வச்சுருக்க குடல் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றி வச்சாதான் நல்லா அது கொதித்து வரும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா குடல் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம், இருந்தாலும் குழம்போடு இன்னும் நல்லா வேகும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் நிறையவே ஊற்றிட்டு நல்லா சுண்ட விடுங்க. நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து தாளிச்சிட்டோம் குழம்ப. நல்லா கெட்டியானால் தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஏன்னா நம்ம அதில் வேறு எதுவுமே சேர்க்கறது இல்லைல்ல, அதனால நல்லா கெட்டியாகணும். இப்போ ஃபைனலாக நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு வச்சு முடிச்சிட்டோம். நம்மளோட குழம்போட அவுட்லுக் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நுரையீரல் செய்யலாம். அதுக்கு ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம் தக்காளி போட்டுடலாம். இது வந்து ஒரு கொஞ்சமாக தான் கட் பண்ணியிருக்கோம் வெங்காயம் தக்காளி, ஏன்னா கொஞ்சம் தானே இருக்குது. அதனால் இந்த ஒரு அஞ்சு வெங்காயம் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா வதக்கிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மட்டன் மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். மட்டன் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மட்டன் மசாலா நிறையா சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுனா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நுரையீரல் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துட்டோம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த மசாலா கூட நல்லா பைண்ட் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெந்துச்சுன்னா, மீடியம் சிம்மில் வச்சு வெந்துச்சுன்னா சூப்பராக வந்துடும். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தூவிக்கலாம். நம்ம நுரையீரலை வந்து ஃப்ரை பண்ண கறி மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ வந்து சுட சுட சாதத்தில் நம்ம குடல் குழம்பை ஊற்றி சர்வ் பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. இதுதான் எங்களோட சண்டே சமையல் ஸ்பெஷல் இன்றைக்கி. நீங்களும் இந்த மாதிரி எடுத்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரெண்டுமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, குடல் குழம்பும் நுரையீரலும். எங்களோட Dream life A S YouTube சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.